வணக்கம் உறவுகளே.
எல்லோருக்கும் வணக்கங்கள்.
வணக்கம் சின்னா.
வணக்கம் முருகன்.
நாங்கள் இன்றைக்கு சனிக்கிழமை என்ன ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு இன்றைக்கு இருபத்தி நாலு அஞ்சாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி சனிக்கிழமை.
ம் ம்
இப்போ காலமையில் வந்து சந்திச்சுக்கிறோம். என்னென்னு சொன்னால், நாங்கள் நேற்று முந்தின நாள் எல்லாம் பாராளுமன்றத்தை பற்றி கதைக்கையில் பாராளுமன்றத்தில் ஒரே அமளிது மொழி அமளிது மொழி காரசாரம் காரசாரம் அமளிது மொழி என்றால் உடனே நினைவுக்கு வரணும் யார்?
டாக்டர்
டாக்டர் அர்ச்சுனாவை தான் நினைவுக்கு வரணும். இவர் இப்போ பெரிய இப்போ ரெண்டிங்களாக தான் போய் கொண்டு இருக்கிறார். எங்கே போனாலும் பிரச்சனை பிரச்சனை என்றால் அந்த நாரதர் கலவரம் நல்லதில் முடிவு பண்ணுவாங்க. நாரதர் கலவரம், நாரதர் வெளிக்கிட்டால் அங்கே போனால் பிரச்சனையாக இருக்கும், என்னடா இவன் போய் வந்துட்டான் தான் இருக்கும். ஆனால் அவற்றை முடிவு. ஆனால் இப்போ இவரோட சேர்ந்து எங்கள்ட சிவஞான சிதறன் ஐயா கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர், மற்றது குமார் பொன்னம்பலம் அவையெல்லாம் கயேந்திரகுமார் பொன்னம்பலம் அவையெல்லாம் சேர்ந்து ஒன்று சேர்ந்து வடிவா செய்கிறாங்க கதைச்சு பேசி.
சேர்ந்துறாங்க. ம்
ரைட்டு, காணி பிரச்சனைக்கு மூணு பேரும் ஒன்று சேர்ந்து வெளுத்து தள்ளி விட்டாங்களே என்ன மும்மூர்த்திகளாக செய்து விட்டால் இப்போ கரணியம்மா வாங்க சந்தை கொண்டு கழிச்சு இப்போ கதை அந்த கதையிலேயும் வந்து நேற்று க கதை வந்திருக்கு. அப்போ இவர் அர்ஜுனா டாக்டர் வடிவா தண்டை ஃபேஸ்புக்கில் சொன்னார், இங்கே வாங்கோ அவற்றை கதை கதை கேட்குற முதல் முன்னுக்கு அவற்றை இதை சொல்கிறேன் என்னென்னா, இங்கே வாங்கோ மக்கள்.
ம் என்னடா இன்ட்ரடக்ஷன் சொல்லியாச்சு.
ஓ இப்போ ஒரு பாராளுமன்ற உறுப்பினரும் இந்த உந்த விஷயம் ஒன்றும் சொல்கிறேன் இல்லை. என்னென்னா பாராளுமன்றம் நடக்கிற விஷயம் ஒருத்தனும் ஒன்றும் சொல்கிறேன் இல்லை.
ம்
இங்கே என்ன நடக்குது எது நடக்குன்னு ஒருத்தருக்கும் தெரியாது. அதனால் நான் உங்களுக்கு தெரிவிக்கிறேன். இது தெரிவிக்கிறதாலேயும் கனவேருக்கு பிரச்சனை இருக்குது. ஏன்னு சொன்னால் இங்கே சிடுக்கு முடுக்கு வேலைகள் செய்யலாது.
ம்
இவங்கள் செய்தால் நான் அதை போட்டுருவான்னு பயம் கிடக்கு அவங்களுக்கு. ஆனால் அதால் இந்த பிரச்சனை இருக்குது. அதனால் நான் இங்கே நடக்கிறது கவனமாக தெரிவிச்சு கொள்ளணும், கவனமாக புரிஞ்சு கொள்ளுங்க மக்களே.
ம்
இங்கே என்ன நடக்குது, அரசாங்கம் என்ன செய்யுதுன்றதை பார்த்துக்கொள்ளுங்க. நாங்கள் அந்த பாராளுமன்ற உறுப்பினர்களில் எதுவித சண்டையும் இல்லை, நாங்கள் ஒற்றுமையாகத்தான் இருக்கிறோம். கருத்து களத்தில் மட்டும் மக்களுக்கு பிரச்சனையை நாங்கள் கொண்டாடுறதுக்கு மட்டும்தானடாப்பா சண்டை பிடிக்கிறோம், வேறு ஒன்றுமில்லை.
அடிவாடு
ஐயோ சந்திரசேகர் அண்ணாவோட நான் இப்போ காய்ச்சி ஒன்று இன்றைக்கு போய் சாப்பிட்டுட்டு தான் வந்தேன். ஒன்றா கதைக்கிறாங்க. அர்ச்சுனா அவர் சந்திரசேகர் ஐயாவும் எங்கள்ட எதிர்கட்சிக்காரரும் தோளில் போட்டுன்னு போகிறாங்களா, தான் பின்னாடி நக்கரைச்சான் போட்டு எடுத்து போட போகிறேன் என்று சொன்னாரா. அப்படி அங்கே ஒரு பிரச்சனையும் இல்லை. இவர் பேசுகிற பேச்சை நாங்கள் யோசிக்கிறோம், ஐயோ இப்படியெல்லாம் பேசுகிறாங்களே, ஓ இவங்க முதுகெலும்பு இல்லைன்றாங்க, கண் இல்லையோன்றாங்க, இதயம் இல்லையோன்றாங்க, இவங்கள் வெளியில் வந்து என்னடா செய்ய போகிறாங்கன்னு நாங்கள் சொல்கிறோம் இல்லையோ.
கண்டுபிடிக்கிறாங்களண்டு.
இவர்கள் அங்கே கருக்க கருத்து அரங்கு பட்டிமன்றம் செய்த மாதிரி மக்களோட பிரச்சனையை வெளிக்கொண்டு வந்து மக்களோட பிரச்சனையை தீர்க்கணும். அதான் அவங்களோட முறையிலேயே அங்கே சண்டையிலே ஒன்றும் நடக்குது. முந்தி கதைக்கிறவங்களும் இப்படித்தான் நாங்கள் நம்புறோம் இல்லை. இப்போ அர்ஜுனா போ டாக்டர் போன அப்புறம் எல்லாம் வெளியாக வெளிப்படையாக வருது. அதுக்குள்ளே இவர் வீடியோ அதில் இருந்தோண்டே செய்தோன்றிருக்கோம். அதால் பாரான் குறுக்க முறுக்க போகிறான். அன்றைக்கு ஒரு சிங்கள அமைச்சரால் போகிறான். பொய்யுக்கு பொருண்டோ பொறு பொறு ஏ பொறு பொறு அண்டு அந்த அப்படி நக்கலை சொல்லி போகிறான்.
போரு போரு
பொய் பொய் சொல்லாத பொய் சொல்லாத என்று இவருக்கு சொல்கிறான். யாருக்கு?
டாக்டர்
ஓ டாக்டருக்கு ரெண்டு இவர் சிரிக்கிறார், அவன் பொய் சொல்லாதேன்னு சொல்லி கொண்டு போகிறான். அப்படி நாங்கள் எப்படி பழகிறோம்ன்றதை பாருங்க கொண்டு சிங்கள அந்த முஸ்லீம் தமிழர்கள்ன்ற பேதங்கள் ஒன்றும் இல்லை.
அங்கே அவங்க பம்பலாக இருப்பாங்க. ம்
அவங்க நல்லா இருக்கிறாங்களப்பா, நாங்களும் அவங்கள பார்த்து நாங்கள் இந்த சிலோடைய அடிபட்டு ஒன்று நிற்கிறோம்.
டென்ஷன் ஆகிற
அடிபட்டு ஒன்று இருக்கிறதால ஒரு பிரியோசம் இல்லை. அவர் உண்மையிலே இந்த விஷயத்தில் நான் டாக்டரை பாராட்டுறது என்னென்னு சொன்னால், நாங்கள் இப்போ சிதறனையாவை பாராட்டி இருக்கிறோம், இஞ்சாரி அவரே வேறு கயந்திரமா இப்போ நம்ம தான் வந்து ஒற்றுமை இந்த நிமித்தம் அவரை பாராட்டிக்கிறோம். அது மாதிரி இன்றைக்கு இவர் டாக்டரை பாராட்டுறதுக்கான விஷயம் என்னென்னா, உண்மையிலே அந்த ஒற்றுமை மற்றது உள்ளே நடக்கிறது என்ன ஏதுன்றதை எங்களுக்கு தெரியப்படுத்துறதால மக்களுக்கு ஒரு நிம்மதி இல்லையே. உள்ளுக்கு என்ன நடக்குது, அடுத்த கட்டம் நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னு இவற்றை வீடியோவில் பார்த்தோண்டு வர மக்களுக்கு தெரியும். ஓஹோ அடுத்து என்ன நடக்க போகுது, நாங்கள் என்ன செய்யணும்னு அவற்றை மனசுலேயே மக்களுக்கு உருவாக்கி கொண்டு வரேன். ஆர் Dr அர்ச்சுனா அவர்கள்.
டாக்டர்
நல்ல விஷயம்.
தொடரட்டும் உங்களுடைய பணி.
பணியை தொடரட்டும் டாக்டர், உங்களுடைய பணிகளை நீங்கள் தொடர்ந்து கொள்ளுங்கள்.
பார்லிமெண்ட் போகிறதுக்கு முதலே பார்லிமெண்ட்றதுக்குள்ள என்ன தாங்கள் கதைக்க போகிறோம் செய்ய போகிறோம்ன்றதை முன்கூட்டியே சொல்லிட்டு போவார்.
பணிமன் போகும் முதல் சொல்லிவிடுவோம். அது எங்களுடைய அரசு மாதிரி தான்.
அந்த லைவ்ல போய்க்கு ஓ லை
அரசாங்கம் எல்லாம் திட்டமிட்டுட்டு அரசாங்கத்துக்கு வந்து கடகடண்டு எல்லாரையும் தெரிவிச்ச மாதிரி போய்க்கே சொல்லுவேன், போய் கொண்டிருக்கிறேன். இப்போ நான் இதை தான் கதைக்க போகிறேன், இவையை பற்றி கதைக்க போகிறேன், அவையை பற்றி கதைக்க போகிறோன்னா அதை பற்றி கதைச்சி போவார்.
இதான் அன்னை கதைப்பன் கதைப்பன்.
அங்கே அங்கே பாராமன்றத்திலே என்னென்ன விஷயம்னு எங்களுக்கு இதுவரை காலம் தெரியலை. இப்போ அவர்கிட்ட வீடியோ பார்த்த அப்புறம் தான் அங்கே கேள்வி கேட்குறதுக்கு நேரம் இருக்குது. அந்த நேரம் கேள்வி தான் கேட்கலாம், அந்த நேரம் போய் கத்தி ஒன்று நிற்கலாம்.
ம்
ரெண்டு விஷயம் தான் கதைக்கணுமென்ற ஒரு த இது இருந்தால் அந்த ரெண்டு விஷயம் தான். நாங்களே இன்னும் ஒரு கதையாக விட்டுட்டேன் ஈஸ்வரன் நான் நம்பி இருக்கிறேன், அவங்க கதையாக விட்டுட்டாங்க ரெண்டு நாங்கள் சொல்கிறோம்.
எல்லாத்தையும் கதைக்க இல்லாத, ஏன்னா எல்லாருக்கும் டைம் கொடுக்கணும்.
அதெல்லாம் எல்லாத்தையும் கதைக்கலாம். அதுக்கு அதுக்குள்ளே ஒவ்வொரு கட்டமைப்புகள் இருக்குது, அதன்படி தான் இயங்கணும்ன்றது எப்போ தெரியுது எங்களுக்கு, இப்போ தெரியுது. ஆகையினால உண்மையிலே அது நல்ல விடயம். ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் இப்படி மக்களுக்கு வீடியோ மூலம் இதுவும் ஒரு வசதி. ஏன்னா இப்போ ஃபேஸ்புக் போல் இந்த யூடியூப் போல் வந்ததும் ஒரு வசதி, மக்களுக்கு நேரடியாக அவர் செய்து கொண்டிருக்கிறார். இவர் இந்த உப்பு பிரச்சனையிலும் பெரிய பிரச்சனை பட்டது.
ம்
அதுக்குள்ளே வந்து இவரை குறையும் சொல்லி விட்டுடுறாங்க. உப்பு பிரச்சனையை பற்றி கதைச்சிக்கிறார் அவர், உப்பளத்தை பற்றி தான் கதைச்சவர்.
ம்
இவங்களை என்ன செய்து விட்டாங்கன்னா, இவர் உப்பை பற்றி அங்கே நீங்கள் கதைக்க மாதிரி இல்லை, இங்கே பிரவாரண உப்பும் இல்லை, அப்படி ஒன்றும் இல்லை, நீங்கள் முந்தி பிரவாரண உப்புன்ட்டு சாப்பிட்டுருக்கிறான், உப்பு அப்படி இல்லை, உப்பு ஒரு நாள் தான் இருக்குன்னு சொல்ல, இது என்னடா இவன் இப்படி கதைக்கிறான், இந்த அளவுக்கு ஒன்றும் விளங்காது. டாக்டர் கதைச்சது ஏதோ, இவர் கதைச்சது ஏதோ, அதுக்குள்ளே ஏதோ முரண்பட்டு கடைசி இப்போ டாக்டர் சொல்லலைன்றது மட்டும் தெளிவுபடுது.
ம்
டாக்டர் அவதூறாக கதைச்சி விட்டுட்டாங்க, இவர் பிரிவினவாதம் பார்த்து கதைக்கிறேன் ஏன்னு சொன்னால் வடக்கு உப்பு அங்கால போகக்கூடாதுன்னு சொல்கிறேன்.
ம்
அது அப்படி இல்லை, அவர் அப்படி சொல்ல இல்லை, அவர் அப்படி சொல்லாம விட்டாக்கு.
டேய் நான் கல்யாணம் முடிச்சதும் ஒரு சிங்கள பட்டியாதானப்பா.
ஓ ஓ ஏழா கட்டத்துலன்னா டேய் நான் கட்டுனது சிங்கள புள்ளையடா பேந்தேன்டா நான் கதைக்கிறேன் ரெண்டு ஏழா கட்டம் தானே, ஏழா கட்டத்தில் டேண்டா நின்றுவாங்க கதையை நிப்பாடி.
ஆ ஓ
ஐயோ ஐயோ டோய் டோய் டேய் நான் க கட்டி இருக்கிறதே பொம்பளை புள்ளையடாப்பா, பொம்பளை புள்ள சிங்கள புள்ள, பேந்தேன்டா நான் உதுவுக்கு கதைக்க வரேன்ட்டு.
சிங்கள பட்டை
இப்போ ஆனரோட உப்பை பாருங்க, உற்பத்தி செய்யும் உப்பை தெற்குக்கு விநியோகம் செய்வதை நிறுத்தப்பட வேண்டும் என்று ஊழியர் குழுவோட நாங்கள் இந்த ஊழியர் குழுவோட போய் கதைச்சு வேணாம்னு சொல்லிவிட்டாங்க.
சுனில் ஹந்துன்னெத்தி.
அங்கே போராட்டம் நடக்குதானே, அந்த போராட்ட குழுவோட போய் கேட்டால் ஐயோ எங்களுக்கு இஞ்சி ஒரு தினம் ஒன்றும் வந்த கதை கேளுன்னு அவங்க சொல்கிறாங்க. இது என்னடா கதைன்னு. அப்போ என்னடாப்பா இயற்றிய காய்ச்சி. ஆனால் நான் நினைக்கிறேன் சேர்ந்து கெந்தி நெத்தி சேர்ந்து டீ குடிச்சாங்களோ தெரியாது, ரெண்டு பேரும் சேர்ந்து அதில் காய்ச்சி போட்டு. அப்போ கெந்தி நெத்தின்ற குற்றச்சாட்டு பெரிய குற்றச்சாட்டாக இருந்தது. அடுத்த நாள் போ அடுத்த நாள் கேள்வி நிமிஷம் வந்துருக்கு. இப்போ கேள்வி கேட்குறது வந்திருக்கு.
ம்.
அர்ஜுனா எம்பி ஒலிம்பி பார், அதுலேயும் அந்த பா அவர் சபாநாயகர் இருக்கிறாரோ அவர் இவர் தான் கதை கொண்டு அதுக்குள்ளே ஒரு நிமிஷம் கொண்டு நிற்கிறாங்களோ இவரை குழப்புறதுக்கு.
ஆ.
இங்கே நான் கதைக்க போகிறேன், ஆ கதைக்கலாம் போரு, இவர் தான் கதைக்கணும், வேறு அர்ஜுனா கதைக்கணும், அவர் கதைக்கட்டும் வந்து பா பாவம் சபாநாயகர் படுற பாட்டை பார்த்தால் நிப்பாட்ட நிப்பாடுற போகிற உண்மையிலே இதுகளெல்லாம் ஒரு வசதி வாய்ப்புகளை செய்து தந்ததுக்கு நன்றி.
அர்ஜுனா இவங்களை நிப்பாட்டுறதுக்கு
என்னென்னா அர்ஜுனா டாக்டர் வந்தாலே இதுகளெல்லாம் காட்டுறாலே நாங்கள் பார்க்குறோம். இல்லாட்டி யார் டிவி பார்க்குறது, யார் இதுகளெல்லாம் பார்த்தோம் தெரிகிறது எங்களுக்கு.
சுவாரஸ்யமாக பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு.
இது இது ஏதோ ஒரு ஆர்வத்தில் பார்த்துக்கொள்கிறோம்.
ம்.
அப்போ ஏழா கட்டத்தில் அந்த கேள்வி கேட்குறத நம்ம வந்துட்டு ஆள் தெரியும் தானே விளையாட்டு யார் டாக்டர் அர்ஜுனா இரவிரவாக இருந்து ஒட்டு சொன்னாரண்டைக்கு அதைத்தான் நான் ஜோதிச்சேன்.
ம்.
இவரே இப்படியெல்லாம் கேள்வி கேட்குறாரே, தச்சம் இவர் மாட்டுப்பட மாட்டாருன்னு உண்மையிலே நான் ஜோதிச்சேன். நான் இப்படியெல்லாம் சொன்னார். ஒட்டு கேள்வி கேட்குறேன்னா எத்தனை புத்தகம் வாங்கிக்கணும் தெரியுமா?
அதான் முக்குத்தனமாக கேட்கக்கூடாது.
ஏனெண்டா அந்த கேள்விக்குரிய விடைகள், கேள்விக்குரிய ஆய்வுகள், கேள்விக்குரிய தன்மைகள், அந்த கேள்வியில இருக்கிற விடயங்கள் அனைத்தையும் கற்றுக்கொள்ள வேண்டும். அவ்வளோதையும் படிச்சுட்டு தான்டா நான் போகணும். அப்போ இவ்வளோ கஷ்டம் சொல்லி சும்மா கேள்வி கேட்குறான் கேள்வி கேட்குறான்னு இல்லை, அந்த கேள்வி கேட்குறதுக்கு படுற துன்பத்தையும் பார்க்கணும், தர்க்க ரீதியாக கேட்கணும், அதை பற்றி தெரியணும்.
தர்க் தர்க்க ரீதியாக கேட்கணும். கேட்க கேட்க மொக்குத்தனமாக கேட்டால் சிரிச்சிடுவாங்க.
இப்போ வந்து சிரிப்பாங்க, நையாண்டி பண்ணுவாங்க. அப்போ இவர் என்ன செய்கிறாண்டா, இப்போ கேள்விக்கு கொஞ்சத்தை கேட்குறேன் கேட்குறேன்னு இதுக்கு பதில் சொல்லலாமா அமைச்சர்? இப்போ கெந்தி நேத்திக்கு பிரச்சனை வரப்போகுது.
ம்.
அவர் சொல்லியாச்சு, இவர் இந்த அமைச்சர் எங்களுடைய இதுக்கு நீங்கள் பதில் சொல்லணும்னு.
ம்.
என்ன கேட்க போகிறேன்டா, முதலாவது கேள்வி ஒன்று போட்டார். வடக்கு ஆனையிறவு தொழிலாளர்கள் போராட்டம் இன்றைக்கு எத்தனை அன்றைக்கே சொன்னேன், நேற்று முதல் பன்னெண்டு நாளாக தொடருது. இது கைத்தொழில் அமைச்சர் தானே இது செய்யணும். ஆனையிறவு என்ற உப்பை ரஜலுணு என பெயர் மாற்றம் செய்தது காரணம் என்ன?
ம்.
அல்லது தமிழர்களின் தமிழர்கள் பக்கம் நீங்கள் இதை அடக்குமுறை செய்வதற்கான ஒரு நடவடிக்கையா? பதில் சொல்லுவோம். என்ன ர ரஜலுணு என பேர் மாற்றம் செய்தது என்ன காரணம்? அல்லது காரணம் என்னன்னு கேட்குறோம்டா, தமிழர்களினுடைய அடக்குமுறையை, தமிழர்களுடைய அடக்குமுறையை நீங்கள் செய்கிறீர்களா, அதில் ஒரு வடிவமா இந்த உப்புக்கு பேர் மாற்றம் சொல்லுங்க என்று கேட்டாச்சு. ரெண்டா ஓ உடனே உடனே பதில் சொல்லலாம்.
கேள்வி பதில் சொல்லுங்க.
முழுக்க கேள்வி கொடுத்த நிமிஷத்துக்குள்ளே முடிக்கணும், அது வர பிரச்சனை. நிமிஷத்துக்கு புறண்டா மெக்கிய பண்ணி விட்றாங்க,
ப பத்து கேள்வியும் உடனே கேட்டாரா?
சும்மா கட்ட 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 கட்டாண்டு போச்சு கேள்வி. சரியோ கேள்வி படபடண்டு போச்சு. நான் நினைக்கிறேன் இப்போ நான் காட்சியா கடையில் பத்து கேள்வி முடிஞ்சு கேள்வி கேட்டாச்சு. அப்போ ஒரு வடிவாண்டு சொல்லணும். மற்றது ரெண்டாவது கேள்வி, அதுக்கு ரெண்டாவது கேள்வி என்ன கேட்டது, ஆனையிறவு உப்பளம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு உற்பத்தி செய்த உப்பை விட இன்றைய தினம் இப்போ உற்பத்தி குறைவாக இருக்கிறது, இதை ஏற்றுக்கொள்கிறீர்களா?
ம்
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுக்கான உற்பத்தியும் இப்பத்த உற்பத்தியும் குறைஞ்சிருக்கு. உற்பத்தி உற்பத்தி குறைஞ்சிருக்காப்பா முந்தைய விட, இது ஏற்றுக்கொள்றியா?
ம்
ஏற்றுக்கொள்றியா?
எப்படி கேள்வி? ரெண்டாவது கேள்வி
ரெண்டாவது கேள்வி. மூன்றாவது கேள்வி, ஆனரகு உப்பளத்தில் தங்களது அரசாங்கம் மூன்று மாதத்துக்கு முன் முகாமைத்துவத்தை ஒன்றை மாற்றம் செய்யப்பட்டிருக்கு, முகாமைத்துவத்தை மாற்றி இருக்கிறோம் என்பதை ஏற்றுக்கொள்கிறீர்களா? முகாமைத்துவம் மேனேஜ்மெண்ட் மாற்றி இருக்கிறீர்கள்.
மேனேஜ்மெண்ட்
இப்போ மூன்று மாதத்துக்கு முதல் உள்ள மாற்றி இருக்கிறீர்கள், இதை நீங்கள் ஏற்றுக்கொள்கிறீர்களா?
ம் ஓமா இல்லையா கூறுங்கள்.
ஓமா இல்லையா? ஜஸ்ட் சோ நோ <laughs> போட்டாச்சு. அடுத்த நாலாவது கேள்வி, அப்படி மாற்றத்தை நீங்கள் எதிர்த்து போராடிய ஊழியர்களை இப்போ பன்னெண்டு நாட்கள் அன்றைக்கு நான் சொன்னது இப்போ பன்னெண்டு பதிமூன்று பதினாலு நாள் ஆகுது போடாது, பன்னெண்டு நாட்கள் நிறுத்தி வைக்கப்பட்டு உற்பத்தி உற்பத்தி குறைந்து அல்லது முற்றிலும் இல்லாமல் போயுள்ளது என்பதை ஏற்றுக்கொள்கிறீர்களா? மக்களை இடைநிறுத்தியிருக்கிறீர்கள், மக்கள் போராட்டம் செய்திருக்கிறீர்கள், அவைக்கு ஒரு ஒன்றும் செய்யவும் இல்லை சொல்லவும் இல்லை, அவர்கள் அப்படியே நிற்கிறதால இந்த உற்பத்தி முற்றிலும் இல்லாமல் போயுள்ளது என்பதை ஏற்றுக்கொள்கிறீர்களா? உற்பத்தி ஒன்று குறைஞ்சிருக்கு அல்ல இல்லாமல் போயிருக்கு.
இல்லாம போயிடுச்சு. ம்
பொடியந்தான் பிறக்கும், நட்சத்திரம் பிள்ளையா பொம்பளை புள்ள தான் பிறக்கும்.
<laughs> அதே மாதிரி
அதே மாதிரி கேட்டிருக்கு, குறைஞ்சிருக்கு அல்லது இல்லாமல் போயிருக்கு, ஏற்கிறீர்களோ சொல்லுங்க.
ம்
அடுத்து அஞ்சாம் கேள்வி போட்டாச்சு. அஞ்சாம் கண விடுக்கப்படுது.
ம்
தற்போது பிறிதொரு நாட்டிலிருந்து உப்பை இறக்குமதி செய்ய அமைச்சரவை அனுமதி அளிச்சிருக்குன்னு சொல்றீர்கள், அதை உறுதிப்ப உறுதி செய்யுங்க.
ம்
உறுதிப்படுத்த முடியுமா உங்களால்? அமைச்சரவை தந்த அனுமதியை உறுதிப்படுத்துங்கோ. உண்மையிலே இந்தியாவிலேருந்து தான் இறக்குமதி செய்கிறேன்னு சொல்றீர்கள், அதுக்கு அமைச்சரவை அனுமதி தந்துட்டுன்னு சொல்றீங்க, அதை உறுதிப்படுத்துங்க பார்ப்போம், முடியுமா?
பேப்பரை கொண்டா, லெட்டரை கொண்டா, லெட்டரை கொண்டா.
ஆ கொண்டாங்க, காட்டுங்க. இவர்கிட்ட விளையாட்டுறது தானே, காட்டு காட்டு. ரைட். கேள்விகள் ஆறு.
ம்
தொழில் சங்கங்களால் உருவாக்கப்பட்ட தங்களுடைய அரசாங்கம்
ம்
இப்போது தொழிலாளர்கள் மீது மிகவும் கேவலமான அடக்குமுறை ஒன்றை கட்டவிழ்த்து விட்டிருக்கிறது என்பதையும், உதாரணமாக அதுக்கும் ஆனர உப்பள ஊழியர்கள் வெளியேற்றப்பட்டுள்ளார்கள், அவரின் தொழில்கள் மறுக்கப்பட்டுள்ளது என்பதை ஏற்கிறீர்களா? தொழிற்சங்கமாக உருவாக்கப்பட்டிருக்கு, ஆனால் தொழிலாளர்களை நீங்கள் அடக்கிறீர்கள். இதுக்கு நான் நல்ல உதாரணம் சொல்கிறேன். ஜானர ஆனர உப்பளத்தில் நின்ற தொழிலாளர்களை அடக்கி வச்சிருக்கிறீர்கள், அவர்களுடைய அவர்களுடைய உற்ப உற்பத்தி வெளியேற்ற அவர்கள் உப்பள ஊழியர்கள் வெளியேற்றப்பட்டிருக்கிறார்கள், அவர்கள் வெளியிரண்டு போராடி கொண்டிருக்கிறார்கள். இதை நீங்கள் அவர்களின் தொழில் மறக்கப்பட்டிருக்கோ இல்லையோ? மறக்கப்பட்டிருக்கு. இதை நீங்கள் ஏற்றுக்கொள்கிறீர்களா?
நீங்கள் உருவாயினதே அந்த தொழிற்சங்கத்தெல்லாம் உருவாயினீங்கள்.
ஓ, தொழிற்சங்கத்தாலாம் நீங்கள் உருவானது எங்கே போகுது கதவை எப்படி முன்னுக்கு முன்னுக்கு கட்டமைப்பு எவ்வளோ எல்லாம் வாசிச்சிருக்கணும்னு சொல்லுவோம்.
உங்களோட ஆரம்பமே அதான்.
அப்போ இதெல்லாம் இந்த கட்டமைப்பு என்னென்னு கேட்டாண்டா புழைச்சி விடுவோம், அவ்வளோ தெரிஞ்சிருக்கணும். படபடன்ட்டு கேள்வி கேட்குறவருக்கு ப பதில் சொல்கிறத விட கூட தெரியும். ஆகையினால பின்ன தெரியாதவன் கேள்வி கேட்க இல்லை என்ன? ஓ செய்யுங்கோ, சொல்லுங்க, அதை செய்யுங்கோ, ஏற்றுக்கொள்கிறீர்களா?
ஜேவிபி தொடங்கினதே தொழிற்சங்கத்தால் தான்.
பாவம் அந்த சனம் அங்கே போராட்டம் நடந்துட்டு இருக்கு, அங்கே போய் கதை கேட்டால் அது தங்கள்கிட்ட வயிறு இப்படி கிடக்கு, இது எல்லாம் வந்து பார்த்தீங்களோ அர்றா புர்றா ரெண்டு சனம் அடிக்கிற மாதிரி கதைக்கு. உப்பளத்து உற்பத்தி எனக்கும் உப்பான் தெரியுது, உப்பள உற்பத்தி இவ்வளோ காலம் இவ்வளோ ஊழியர்கள் உங்க இருந்தாண்டு உப்பான் எங்களுக்கு தெரியுது. நாங்கள் அதால் போகிறோம் பாரம் உப்பளத்துலேயே அதில் குவிச்சிடக்க யார் வெளியேறான் இவன் வெளியேறான் உங்கள் ஆஃபீஸ் கிடக்கணும்னு தெரியும். அங்கே பெரிய ஒரு ஆஃபீஸே கிடக்கு.
இப்போ
யாழ்ப்பாணத்துலேருந்து அவை தூத்தி உத்தரவுலாம் அங்கே போகிறார்கள் வேலைக்கு.
அப்படி எல்லாம் இருக்குது.
இப்போ இதை பற்றி கூட கதைக்கிறதுக்கு காரணம் டாக்டர் இந்த அங்கே இறங்கினதால தான் இப்போ உப்பளத்தையும் பற்றி
உப்பளத்தை பற்றியும் கதைக்கு அல்லாட்டி உப்பளமே தெரியாது, என்ன நடக்குதுன்னு தெரியாது. உப்பளத்து ஊழியர்கள் இத்தனை பேர் வேலையினம், அங்கே யார் வேலையினம்ன்ட்டு எங்களுக்கு தெரியாது. நான் நினைச்சேன் நான் மூடியாச்சு, உப்பளம் மூடியாச்சு, தொழிற்சாலை மூடியாச்சுன்னா ஒன்றும் நடக்கலைன்னு. என்ன நடக்குது? ஏழாவது, தொழிலாளிகளை உடனடியாக சந்தித்து அவர்களது கோரிக்கைகள் நியாயமானவை என்பதை ஏற்றுக்கொண்டு ஆனையிறவு உப்பளத்தில் உப்பு உற்பத்தி செய்வதை சாதாரண நிலைக்கு கொண்டு வர முடியுமா? உடனடியாக நீங்கள் போரியல் உப்பளத்து ஊழியர்களை சந்திக்கிறீர்கள், அவர்களுடைய வெளியே அந்த நியாயமான கோரிக்கைகளை கேட்கிறீர்கள். நியாயமான கோரிக்கை தான் அது, அதில் எது அநியாயம் இல்லை, அந்த அவலத்தை நீங்கள் ஏற்கிறீர்கள். ஏற்று அவர்களுடைய அந்த உற்பத்தி உப்பளத்தில் உள்ள உற்ப உற்ப உற்பத்தி செய்வதை சாதாரண நிலைக்கு பழையபடி சாதாரண நிலைக்கு கொண்டு வந்து சாதாரணமாக உற்பத்தி நடக்க இயலுமா?
ஏழுமா?
முடியுமா?
ம் கேட்டுக்கிறார்.
முடியுமா? ம். எட்டாவது கேள்வி, இலங்கையில் உப்பு உற்பத்தி தங்களது ஆட்சி காலத்தில் பட்டு மோசமாக குறைந்திருக்கிறது என்பதை ஏற்றுக்கொண்டு ஆனர உப்பளத்தினை மறுபடியும் சாதாரண நிலையில் இயங்க வைக்க முடியுமா?
ம் உங்களோட காலத்தில் ம்
அது ஏற்றுக்கொள்ளணும். ஏனென்றால் இலங்கையில் காலகாலமாக இருந்த உற்பத்தி ஒரு நாளும் தடுப்படவும் இல்லை, தட்டுப்பாடு வரவும் இல்லை. உப்புக்கு உப்புக்கு தட்டுப்பாடு இலங்கைக்கு என்று சொன்னது சரித்திரத்திலே நான் உப்பான் கேள்விப்பட்டிருக்கிறேன்.
உப்பு உப்புக்கு
நாங்கள் சின்ன பொடியால் பெரியாக்கள் இன்னும் இந்த அறுபது எழுபது எண்பது வயதுக்காரர் கேள்விப்பட்டோமோ அது தெரியாது.
ம் ம்
நான் நினைக்கல அப்படி வந்திருக்காது. அப்போ அதுபோல எல்லாம் இப்போ உங்களுடைய ஆட்சி காலத்தில் நான் பட்டு மோசமாக குறைஞ்சிருக்கு. அப்படியே இந்தியாவிலேருந்து இறக்குமதி வழிகிட்டு அமைச்சர் அனுமதி கொடுக்குற அளவுக்கு வந்திருக்கு.
ம்
அப்போ இது எல்லாத்தையும் நீங்கள் ஏற்றுக்கொள்ளணும். முதல் ஏற்றுக்கொண்டு ஆனர உப்பளத்தில் மறுபடியும் சாதாரண நிலையை கொண்டு வரீங்களோ?
ம் ஏழுமா?
ஏற முடியும் சொல்லுங்க, எங்கே வைக்க முடியுமோ? ஆ. அடுத்த ஒன்பதாம் கேள்வி, கொஞ்சம் கொஞ்சம் ஒன்பது கேள்வி நவக்கிரக மாதிரி தான் கேள்வி வந்திருக்கு.
ம்
பார்ப்போம் என்ன நடக்குன்னு. அங்கே வேலை செய்கிற தொழிலாளர்களை மரியாதையுடன் நடத்துகின்ற அதே வேளை அடிப்படை வசதிகளை தங்களால் ஏற்படுத்தி கொடுக்க முடியுமா? முடியுமா?
மனுஷனுக்கு மரியாதை கொடுத்து
முதல் மனுஷனை மனுஷன் மதியுங்கோ, அவர்களையும் மனிதராக அங்கே அவர்களை மதிப்பது இல்லையாம்.
ம்
அவர்களுடைய முகாமைத்துவம் அவர்களுக்கு ஏற்றாக்களை மாற்றப்பட்டிருக்கிறார்களாம். அங்கே இருக்கிற முகாமையாளராலேயும் பிரச்சனை இருக்காமன்று ஏதோ கணக்க கதைக்கணும். எங்களுக்கு அதன் தகவல்கள் எங்களுக்கு முழுமையாக தெரியானே. அப்போ இதே அவர்களுக்கு மரியாதையுடன் நடத்துகிறது அதே வேளை அவர்களுக்குரிய அடு அடிப்படை வசதிகளை தங்களால் ஏற்படுத்தி கொடுக்க முடியுமா?
ம்
மிஸ்டர் மிஸ்டர் அமைச்சர், என்ன பிரச்சனை?
அண்டு கேட்குறார்.
நீங்கள் உலகத்தை என்ன பேசுறீங்க? நான் பொய் சொன்னேன்னு சொல்கிறீர்கள், நான் தான் ஏதோ வடக்கு கிழக்க பிரிக்க பார்க்குறேன் என்று சொல்கிறீர்கள். நான் அப்படி இல்லை, நான் கட்டினதே சிங்கள புள்ளியே.
ம்
நாங்கள் இனவாதம் ஒரு நாளும் கதைக்கல. இனவாத அரசாங்கங்களுக்கு எதிராக நாங்கள் கதைக்கிறோமே ஒழிய நாங்கள் இனவாதம் கொண்டு வர இல்லை.
ம்
இனவாதம் கொண்டு வரமோ இம்மியும் உணவில்லை.
ம்
ஆகையினால நீங்கள்லாம் உங்களெல்லாம் கதைக்கிறீர்கள் ஒழிய நீங்கள்லாம் செய்கிறீர்கள் ஒழிய நாங்கள் ஒன்றும் செய்யலை.
ம்
அப்போ இத்தனை கேள்விக்கும் நீங்கள் விட சொல்லுங்க அப்போ என்றால் அமைச்சர் ஒழும்பி நிற்கிறேன். சரியோ, இதுக்கான விடைக்கு ஒரு வாரம் எனக்கு தவணை தாருங்கள் என்று கேட்கிறேன்.
அப்படியா?
வேறு என்ன கேட்கத்தானே ஒரு வாரம் தவணை கொடுத்துருவாங்க. க விட சொல்ல அடே, இந்த கேள்விகள் என்ன கேள்வி? இது மூன்றாம் பாப்பு கேள்வியோ இல்லையோ இல்லையோ என்னடா இந்த கேள்வி? ஒரு அமைச்சருக்கு இதில் உள்ள கேள்விக்கு விட சொல்ல உடனே சொல்லலாம் என்ன? இவர் பேருந்து யாருடைய கதைக்கணும்? தன்னம்பிக்கை இல்லாத அமைச்சர்களோ? இப்போ இப்போ இவற்று கீழே நடக்குதுன்னு சொன்னால், ஓ அது நான் செய்கிறேன், ஓ ஆள் பணம் தீர்க்கிறேன், ஓ நான் உப்பளத்தை செய்கிறேன், டக்கு டக்குன்னு ஒவ்வொரு கேள்விக்கும் நான் நினைக்கிறேன் இது ப ப ஒன்பது கேள்விக்கும் ஒன்பது நிமிஷம் தேவையில்லை, அஞ்சு நிமிஷத்தில் பதினஞ்சு சொல்லி போட்டு போய் ஏன் இருக்கலாம் இருக்கலாமா இல்லையோ? அரசாங்கம் கன விஷயம் கிடக்கு. அப்போ சொன்னார், ரைட் நான் ஒரு வாரம் தரேன்ட. அப்போ அவர் சொல்கிறார் சபாநாயகர், ரைட் ரைட் ஏதோ ஒரு வாரம் கிழமை தான் நான் கேட்குறேன். ஐயா நான் ஒரு கிழமை இல்லை, இது ஒரு கிழமைக்கு முதலே இந்த கேள்வி அவர்கிட்ட கொடுத்துட்டேன். அடே இது குடுக்க கையை கையளிக்கப்பட்டது எப்போவோ, இன்றைக்கு தான் இதை வாய்ச்சி காட்டுனது டாக்டர். அப்போ இது முதலே கொடுத்துட்டேன்டா. அப்போ இவ்வளோ நாளும் அவர் வாசிக்க இல்லையோ தெரியா, நாங்களே அங்கே வச்சுட்டு போய் அவன் வச்சிருப்பார்.
அரை கணக்கு
இன்றைக்கு இவர் வாசிப்பார் யாருக்கு தெரியும்?
பார்த்தீங்களா?
கேள்வி கேட்டு விட்டார். இப்போ பாராமன்றத்தில் பப்ளிக்காக வெளிப்படையாக கேள்விகள் கேட்கப்பட்டிருக்கு.
டாக்டர்கிட்ட விளையாட்டு.
நான் கொடுத்த கடிதம், நான் கடிதம் கொடுத்தாச்சுன்னு சொல்லி கொண்டு மகேஷர் கொடுத்தாச்சுன்னு சொல்லி கொண்டு இருந்தால் இப்படித்தான் நடக்கும். ஆகையினால் நேரடியாக வந்து அதுக்குள்ளே இடையே ஒருத்தர் சொல்கிறார், ஒரு சட்டத்திட்டங்களுக்கு அமையா இவர் அனுப்பையில்லை, இவர் தரையில்லை, அதால் நான் இப்படி தாமதிச்சேன்ட்டு அதுக்கு ஒருத்தர் ஒழும்பி சொல்கிறேன்.
ம்.
இதெல்லாம் என்னடா அப்போ ஒரு ஒரு எங்கே குற்றம் கண்டுபிடிக்கலாம்னு இருந்தால் என்ன செய்கிறது? என்ன வேண்டா பொண்டாட்டி கால் பட்டாலும் குற்றம், கைப்பட்டாலும் குற்றம் என்ற ஒரு பழமொழியே கிடக்கு.
அதே மாதிரி.
வேண்டாதவர்கள் வேண்டாதவர்கள் கதைச்சால் எரிச்சல் வார எரிச்சல் மாதிரி தான் இருக்கும், எரிச்சல் பண்ணுவார்.
ம்.
அப்போ அந்த வேண்டாதவர் விலத்தி போடணும். ஒரு தர நாங்கள் வேண்டாம் என்று விலத்தி போகிறோமோ பேர்ந்து பின்னால் தெரியக்கூடாது.
ம்.
உவன் என்ன வேண்டாம்னு சொல்கிறானோ, உவன் என்ன விரும்பலையோ, போடா உண்ட வழியை பார்த்தோம்னா நான் போனால் தான் எனக்கு சந்தோஷமாக இருக்கும், அவனுக்கும் சந்தோஷமாக இருக்கும்.
நிம்மதி.
இது ஓ அவருக்கு பின்னால் போய் அவருக்கு என்னடா இது என்றால் பிரச்சனை, அவருக்கும் பிரச்சனை இவருக்கும் பிரச்சனை.
ஏன்டா கரைச்சல்.
ஏன் இந்த சோழி இது? சரி விஷயம் முடிஞ்சு நேர நேரம் கேட்டாச்சு. இப்போ இதுக்கு சட்டம் புள்ளி என்று சொல்லக்கூடாது. சரி, இதுக்கு விட இப்போ ஒரு வாரத்தில் மிக விரைவில் விட வரும்.
ம்.
இந்த விடைக்கான பதிலை நாங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம்.
அதை நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம்.
டாக்டர் அர்ஜுனானுடைய யூடியூப்பை பார்ப்பவர்களுக்கு உடனுடன் உடனே சுட சுட செய்திகள் வருது. நாங்கள் அவற்றை அவர் யூடியூப் துவங்கினாலே தான் நாங்கள் செய்திகள் சொல்கிறோம். இல்லை நாங்கள் கிழமைக்கு ஒருக்கா அவருடைய இப்போ தமிழ்நடியான் எல்லாம் திருடுறோம் நாங்கள் தான்.
அவருடைய விஷயத்தையும் ம். ம்.
தமிழ்நடியான் அவர் உண்மையிலே அவரை பற்றி நேற்று சொன்னார், அவர் நல்ல ஒரு தொகுப்பாளர் என்று உண்மையை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம்.
ம்.
அவருக்கும் எங்களுக்கும் எதுவித சம்மதமும் இல்லை. ஏனென்றால் அவர் எங்கேயோ மலை, நாங்கள் மடு, அது அது அவரோட சேர்க்கல அதுங்களை எல்லாம். அப்போ அவர்களுடைய அதுபோல் பார்த்துக்கிறது தான் சந்துருடைய அவையன்றைய பார்த்து தான் நாங்களும் செய்தி தொகுக்கிறோம். இல்லைன்று நாங்கள் சொல்ல இல்லை, நாங்கள் ஏதோ எங்களால் எங்களை மக்களுக்கு எங்கள்ட உறவுகளுக்கு தெரிவிப்பதற்காக அப்படி செய்கிறோம்.
ம். ம்.
அது மாதிரி நாங்கள் இனி டாக்டர் அர்ஜுனா அவர்களுடைய யூடியூப்லேயே நாங்கள் பார்த்து அவருடைய அவர் கூறுகிற செய்திகளை நாங்கள் உங்களுக்கு கிழமையில் ஒரு காலையில் ரெண்டு முறையாவது தரலாம்னு நினைக்கிறோம்.
என்ன நிறைய பேர் கேட்டிருக்கணும்.
என்ன நிறைய பேர் கேட்கு, நம்ம ஏன் நீங்கள் டாக்டரை பற்றி கதைக்கிறீர்கள், ஏன் டாக்டரை பற்றி கதையாக இருக்கிறீர்கள், முந்தி கதைச்சிகள் உண்டு.
ம். ம். ம்.
நாங்கள் கதைக்கிறதுன்னா என்ன கதை கதைச்சா அவருக்கு ஆதரவாக கதைக்கின்ற நாங்கள் அதை கணக்கு கதைக்கிறாங்க.
ம்.
இப்போ நாங்கள் முடிவெடுத்துக்கிறோம் செய்திகள் அவற்றை யூடியூப்பில் பார்க்குறோம், அவற்றை செய்திகளை உங்களுக்கு தாரோம்.
மற்றது சொல். ம். சுவாரம். மற்றது என்னென்றால் அர்ஜுன் ஐயாவை க பற்றி கதைக்கிறதுக்கு இப்போ எலெக்ஷனில் நடந்து கொண்டது மூன்று மாதத்துக்கிட்ட.
எலெக்ஷன் நடந்தோன்னா அது நாங்கள் கதைக்கல.
ம் அதுக்காக தான் கதைக்கிறோம்.
மற்றது பரவாயில்லை, நாங்கள் அவருடைய செய்திகளை தருவதில் எங்களுக்கு எதுவித பிரச்சனையும் இல்லை. நாங்கள் தரோம் அவருடைய யூடியூப்பை பார்த்து அதுக்குள்ளையும் செய்திகளை எடுத்து அவர் சொன்னதாக நாங்கள் ஒரு தனித்தனி செய் அவரை சேர்த்து வாதிக்கவும் மக்களுக்கு விருப்பம்.
ம்
அது கேட்குறாரு, ஏன் அவரை பற்றி அதுக்கு சொல்கிறேன் இதில் சொல்லல தனியாக சொல்லுங்கொண்டு அன்றைக்கு ஒருத்தர் எடுக்கிறேன். அப்போ என்ன செய்கிறோம், நாங்களும் கொஞ்சம் கஷ்டம்தான் மக்களுக்காக.
ம் ம்
இனி அவரை பற்றி நாங்கள் ஒரு செய்திகளையும் தாரோம் என்று கூறிக்கொண்டு நாங்கள் விடைபெற்றுக் கொள்கிறோம்.
கூறிக்கொண்டு நாங்கள் விடைபெறுவோம்.
மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை, நாங்கள் இரவு சந்திக்கும் வரை கேட்டு விடைபெற்றுக் கொள்கிறோம்.
ஓ நன்றி, வணக்கங்கள்.
நன்றி, வணக்கம்.
போயிட்டு வரோம்.